வைகுண்ட ஏகாதசி ஸ்வர்க்கத்தின் வாசல் திறக்கும் புனித நாள். இது வெறும் விரதம் மட்டுமல்ல, நம் இந்திரியங்களை வெல்லும் ஒரு ஆன்மீக பயணம்.
முரன் என்ற அசுரன் மரணத்தை வெல்ல கடும் தவம் இருந்தான். அவனது நோக்கம் அழிவு. ஆனால் அவனது பக்தி உறுதியானது.
பிரம்மனிடம் வரம் பெற்ற முரன் ஆணவத்தின் உச்சத்தை அடைந்தான். தான் தொட்ட எவரும் அழிய வேண்டும் என்ற வரத்தை பெற்றான்.
இந்திரலோகம் பற்றி எரிந்தது. முரனின் அசுர பலத்தை எதிர்க்க முடியாமல் தேவர்கள் சிதறி ஓடினர்.
கலங்கிய தேவர்கள் ஈசனிடம் தஞ்சம் புகுந்தனர். ஆனால் காக்கும் கடவுளான விஷ்ணுவே இதற்கு தீர்வு காண முடியும் என்று ஈசன் கூறினார்.
ஆணவம் கண்ணை மறைக்க முரன் வைகுண்டத்தையே முற்றுகையிட்டான். பரந்தாமனையே போருக்கு அழைத்தான். மாயக்கண்ணன் ஒரு நாடகம் ஆடினான். போரில் சோர்ந்தது போல் நடித்து பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் உறங்கச் சென்றான்.
உறங்கும் இறைவனைக் கொல்ல இதுவே தருணம் என்று முரன் வாளை ஓங்கினான். ஆனால் அதர்மம் ஒருபோதும் வெல்லாது.
அப்போது விஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு சக்தி தேவியாக வெளிப்பட்டது. அதுவே ஏகாதசி தேவி.
அவள் ஒரு பெண் என்று ஏளனம் செய்தான் முரன். ஆனால் அவள் சாதாரண பெண் அல்ல, விஷ்ணுவின் சக்தி.
அவளது பார்வையில் இருந்த தீவிரம் முரணை எரித்து சாம்பலாக்கியது. அசுர குணம் அழிந்தது.
கண் விழித்த நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிட்டும் என்று மருளியார்.
அந்த புராண நிகழ்வே இன்று பூலோகம் வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது.
மாதங்களில் நான் மார்கழி என்றார் கண்ணன். குளிர்ந்த காற்றில் பக்தி மணம் கமழும் காலம் இது.
ஸ்ரீரங்கத்தின் நாயகன் அழகிய மணவாளன் நம்பெருமாள். இவரை தரிசிப்பதே பெரும் பேறு. பகல் 10 உற்சவம் ஆரம்பம். திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்கள் கோவில் எங்கும் எதிர ஒலிக்கும். அரையர் சேவையில் தமிழ் பாசுரங்கள் இசை மற்றும் அபிநயத்துடன் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன.
ஏகாதசிக்கு முந்தைய நாள் எம்பெருமான் மோகினி அவதாரம் எடுக்கிறார். அசுரர்களை மயக்கிய அந்த அழகு பக்தர்களை பரவசப்படுத்துகிறது.
இரவு முழுவதும் கண் விழித்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கின்றனர். அவர்களின் ஒரே சிந்தனை ரங்கா. வைகுண்ட ஏகாதசி அன்று நம்பெருமாள் ரத்தின அங்கி அணிந்து காட்சி தருவார். வைரங்களும் வைடூரியங்களும் இறைவனின் தேஜஸை பிரதிபலிக்கும்.
சிம்மகதியில் அசைந்து வரும் அழகிய மணவாளன். அந்த நடையில் தான் எத்தனை கம்பீரம்.
பரமபத வாசல் இதுவே வைகுண்டத்தின் நுழைவு வாயில். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே திறக்கப்படும் அதிசயம். சொர்க்க வாசல் திறந்தது. கோவிந்தா!
என்ற முழக்கம் விண்ணை பிளக்கிறது.
இந்த வாசல் வழி செல்வது பிறவிப் பெருங்கடலைக் கடந்து வைகுண்டத்தை அடைவதற்கு சமம்.
ஆயிரம் கால் மண்டபத்தில் அரங்கனை பார்க்க ஆயிரம் கண்கள் தேவை. இறைவனின் திருவடிகளை நம் தலையில் தாங்குவதே சடாரி. இது பணிவின் அடையாளம். நம்மாழ்வார் மோட்சத்துடன் விழா நிறைவுறுகிறது. ஜீவாத்மா பரமாத்மாவுடன் கலக்கும் உன்னத நிலை இது.
கோவிலில் நடப்பது போலவே நம் உடலுக்குள்ளும் ஒரு வைகுண்ட வாசல் உண்டு. அதுவே விரதம்.
உலகம் முழுவதும் உள்ள வைணவ தலங்களில் இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் சூடிக் கொடுத்த கிளிமாலை அரங்கனுக்கு தனி அழகு சேர்க்கிறது.
வேத விற்பன்னர்களின் மந்திர முழக்கங்கள்
சூழலை புனிதமாக்குகின்றன.
யானையாண்டாளும் தன் பங்குக்கு இறைவனை வணங்கி வழிமறிக்கிறாள். திரைமறைவில் அலங்காரம். பக்தர்கள் தரிசனத்திற்காக ஏங்கும் தருணம். கற்பூர ஜோதியில் கலக்கும்போது நம் கவலைகளும் கரைகின்றன. உலா முடிந்து இருப்பிடம் சேர்கிறார் நம்பெருமாள். இனி அடுத்த வருடம்தான் இந்த வைபவம். விரதம் இருப்பது பட்டினி கிடப்பது அல்ல, அது உடலை தயார்படுத்துவதாகும். தசமி அன்று இரவு உணவு தவிர்க்கப்படுகிறது.
ஏகாதசி அன்று துளசி தீர்த்தம் கூட அருந்தாமல் இருப்பது நிர்ஜல விரதம். இது மன உறுதியின் உச்சம்.
நான் இன்று உணவருந்தாமல் இருப்பேன் என்று இறைவனிடம் சங்கல்பம் செய்து விரதத்தை தொடங்க வேண்டும்.
இன்று அரிசி சாதம் உண்பது பாவம் என்கின்றன சாஸ்திரங்கள். ஜீரண மண்டலத்திற்கு முழு ஓய்வு கொடுப்பதே இதன் அறிவியல்.
நவீன அறிவியல் இதை ஆட்டோபேஜி என்கிறது. விரதம் இருந்தால் செல்கள் தங்களை தாமே புதுப்பித்துக் கொள்ளும். 4000 திவ்ய பிரபந்தம் அல்லது பகவத்கீதையை படிப்பதில் நாள் கழிய வேண்டும்.
மறுநாள் துவாதசி. விரதத்தை முடிக்கும் பாரணை மிக முக்கியமானது. இதற்கென தனி சமையல் முறை உண்டு. அகத்திக்கீரை கட்டாயம் இடம்பெற வேண்டும். இது வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை நீக்கி உடலை குளிர்ச்சிப்படுத்தும். நெல்லிக்காய் பச்சடி பண்டு. இதிலுள்ள வைட்டமின் சி மற்றும் துவர்ப்பு சுவை ஜீரண சக்தியை மீட்டெடுக்கும். நெய்யில் வறுத்த சுண்டக்காய் குடலை சுத்தம் செய்யும் அருமருந்து. இது முன்னோர்களின் மருத்துவ அறிவு.
பாரணை சமையலில் புளி சேர்க்கக்கூடாது. அதற்கு பதில் எலுமிச்சை பயன்படுத்தப்படும். இது பித்தத்தை குறைக்கும்.
சமைத்த உணவை இறைவனுக்கு நிவேதனம் செய்து பிரசாதமாக ஏற்பதே மரபு.
துளசி தீர்த்தத்துடன் விரதம் நிறைவு பெறுகிறது. உடல், மனம், ஆன்மா மூன்றும் புத்துணர்ச்சி பெறுகின்றன. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது பெரும் புண்ணியம். ஈகை குணமே ஏகாதசியின் சாரம். ஒழுக்கம், பக்தி, ஆரோக்கியம் வந்து இந்த மூன்றின் சங்கமமே ஏகாதசி.
ஓம் நமோ நாராயணாய.